உலகில் இயற்கைக்கே சவால் விடும் அளவிற்கு மனிதனின் சாதனைகள் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அவ்வாறு இயற்கையோடு போராடி எந்த இயற்கை சீற்றத்தாலும் ஒரு இன்ச்சு கூட நகராமல் வங்க கடல் முனையில் சிங்கம் போல கம்பீரம் குறையாமல் காட்சியளிக்கும் பாம்பன் பாலம் ஒரு வரலாறாகும். எத்தனை சுனாமிகள் வந்தாலும் புயல்கள் சூழ்ந்தாலும் பாம்பனையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் பாம்பன் பாலம் மனித அறிவும் உழைப்பும் இந்த உலகத்தில் உயர்ந்தது என உயர்த்தும் உதாரணமாகும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தை பாம்பனோடு இணைக்கும் ஒரு மிகப்பெரிய பாலமாகும். இந்த கடல் பாலத்தில் நடுவே பெரிய கப்பல்கள் போக்குவரத்துக்கு ஏற்றவாறு பாலத்தின் நடுவில் திறந்திருக்கும் கத்திரி வடிவ தூக்கு பாலமாக வடிவமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இது இந்தியாவின் மிகப்பெரிய முதல் பாலமாகும். இரண்டு புள்ளி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் இந்தியாவின் இரண்டாவது நீளமான பாலம் என கருதப்படுகிறது. ரயில் பாலம், பேருந்து பாலம் என இரண்டு பாலங்கள் இருக்கின்றன. முதன் முதலில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டு தொடங்கப்பட்ட பாலமே ரயில் பாலமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் இந்த பாலம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த பாலத்தின் கீழே கப்பல்கள் செல்வதற்கு ஏதுவாக பாலத்தின் நடுப்பகுதியை உயர தூக்குவதற்கு ஏற்றவாறு வடிவமைத்துள்ளனர். தொடக்கத்தில் குறுகிய அகல ரயில் பாதையாக இருந்தது. பின்னர் இந்திய ரயில்வே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி இதை அகல ரயில் பாதையாக மாற்றியது. இந்த அகல ரயில் பாதை கப்பல் வரும்போது தூக்கப்படுகிறது. இந்த வழியாக ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட பத்து கப்பல்கள் பாலத்தின் நடுவில் திறக்கும் வாசல் வழியாக செல்கின்றன. ராமேஸ்வரத்திற்கு சாலை வழி போக்குவரத்திற்காக பேருந்து பாலம் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி அன்றைய இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களால் தொடங்கப்பட்டது. இந்த பாலத்திற்கு அவரது தாயாரும் முன்னாள் பிரதமருமான இந்திரா காந்தியின் நினைவாக அவர் பெயரே சூட்டினார்கள். இந்த பாலத்தின் மேலே நின்று பாம்பன் பாலத்தின் நிலப்பரப்பையும் ராமேஸ்வரம் நிலப்பரப்பையும் பாலத்துக்கு கீழே செல்லும் ரயில் பாலத்தையும் மற்றும் கப்பல் போக்குவரத்தையும் காண முடியும். கடலுக்கு நடுவே ஆங்காங்கே இருக்கிற தீவுகளையும் காணலாம்.
இந்த பாம்பன் ரயில் பாலத்தின் நீளம் ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு அடியாகும். இதில் நூற்றி நாற்பத்தி ஆறு சிறு இடைவெளிகள் உள்ளன. இதன் இருபுறமும் உள்ள முக்கிய தூணின் உயரம் இருநூத்தி இருபது அடியாகும். அப்போது இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேய அரசு இலங்கையுடன் வணிக நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக இந்த ரயில் பாலத்தை அமைத்தனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதியன்று பாலத்தில் விரிசல் ஏற்பட்டதால் பாலம் மூடப்பட்டு பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பாலத்தின் அருகில் புதிய ரயில் பாலம் அமைக்கப்படும் என்று இந்திய மத்திய அரசு அறிவித்தது. இந்த புதிய இரட்டை பாதை பாலம் ஒரே நேரத்தில் இரண்டு கப்பல்கள் இந்த பாலத்தை கடந்து செல்லும் வகையில் வாகன பயன்பாட்டு முறையில் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. பாலம் கட்டுவதற்கு தேவையான பதினெட்டாயிரம் டன் சல்லிக்கற்கள் இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலிருந்தும் மணல் நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலிருந்தும் எடுத்து வரப்பட்டது. இந்த பாலத்தை கட்ட சிமெண்ட் மட்டும் ஐயாயிரம் டன் எனவும் எஃகு இரும்பு பதினெட்டாயிரம் டன் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாம்பன் பாலம் அதிக அளவில் துருப்பிடிக்காத உலகிலேயே சிறந்த தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் இதற்கான கட்டுமான பணிகள் மிகுந்த சிரமங்களுக்கு இடையிலேயே நடைபெற்றன. அத்துடன் இந்த பகுதி கடல் கொந்தளிப்பு ஏற்படும் பகுதியாகும். இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நிகழ்ந்த தனுஷ்கோடி புயலில் இந்த பாலத்திற்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை. அந்த அளவிற்கு தொழில்நுட்பத்துடன் எந்த இயற்கை சீற்றத்துக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் ரொம்ப அறிவுத்திறமையுடன் இயற்கையோடு சேர்ந்த ஒரு விஞ்ஞானபூர்வமாக இந்த பாலத்தை கட்டியிருக்கிறார்கள். கடலின் நடுவே இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு பரந்திருக்கும் இந்த பாலம் இந்திய பெரும் நிலப்பரப்பையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் மிகப்பெரிய முதல் பாலமாகும். பாம்பன் பாலம் பாதுகாப்பான முறையில் கட்டப்பட்டு இருந்தாலும் கடல் பாலத்தில் நடப்பாண்டில் இதுவரை நூற்றி பதினேழு விபத்துகள் நடந்திருப்பதால் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். கடந்த பனிரெண்டாம் தேதியன்று பாம்பன் பாலத்தில் அரசு பேருந்தும் ஆம்னி பேருந்தும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஆம்னி பேருந்து கடலுக்குள் விழும் பேர் அபாயம் நூறு இலையில் தடுக்கப்பட்டது. ஒரு நூற்றாண்டுக்கும் மேலான பழைய பாம்பன் தூக்கு பாலத்தில் ரயில் போக்குவரத்து திடீரென நிறுத்தப்பட்டதால் ராமேஸ்வரம் வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மீனவ மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். உடனடியாக பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில் சேவையை துவக்க வேண்டும் என வலுவான கோரிக்கையும் எழுந்துள்ளது.
இந்த பாலம் கட்டப்பட்ட விதம் ரொம்ப ஆச்சரியமானதும் விசித்திரம் நிறைந்தது. ஆங்கிலேயர்களால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு எண்பது அடி அகலம், அதாவது பாம்பனுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடைப்பட்ட கடல் பகுதிக்கு உள்ளே எண்பது அடி அகலம், பதினான்கு அடி ஆழம், நாலாயிரத்தி நானூறு அடி நீளத்திற்கு கால்வாய்கள் முதலில் வெட்டப்பட்டது. இந்த வழியாக இருநூறு டன் எடையுள்ள கப்பல்கள், சிறிய ரக போர்க்கப்பல்கள் சென்று வந்தன. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் இந்தியா இலங்கை இடையே போக்குவரத்திற்கான இணைப்பை ஏற்படுத்த முடிவு செய்தனர். பாம்பன் கடல் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையில் ஆடம்ஸ் Bridge பகுதியில் பாலம் அமைத்து ரயில் போக்குவரத்து ஏற்படுத்த திட்டமிட்டனர். இதற்காக ஜெனரல் மன்றோ என்பவரால் ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த திட்டம் ஆய்வு நிலையில் கைவிடப்பட்டது. சென்னை டெபுட்டி ஜெனரல் ரைட்சன் என்பவரால் ட்வின்ஸ் ரயில் பெர்கி சர்வீஸ் என்ற திட்டம் தயாரிக்கப்பட்டது. அப்போது இருநூத்தி இருபத்தி ஒன்பது லட்சம் செலவில் திட்டத்தை செயல்படுத்த பிரிட்டிஷ் அரசின் அனுமதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் ஆங்கிலேய அரசு அது அதிக தொகை என்பதால் அந்த திட்டத்தை கைவிடுமாறு அறிவித்தது. இறுதியாக கீழே கப்பல் மேலே ரயில் செல்லும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு டபுள் லீப் கேண்டிலிவர் Bridge பாலம் கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டது. இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஆங்கிலேய அரசால் முறையான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. வர்த்தக போக்குவரத்திற்காக பாம்பன் கடலில் பாலம் கட்ட ஆங்கிலேய அரசு முடிவு செய்தது. இந்த திட்டத்தின்படி பாம்பன் கடலில் தூக்கு பாலம் மற்றும் தனுஷ்கோடி வரை ரயில் பாதை அமைக்க வேண்டும். அங்கிருந்து கப்பலில் செல்வதற்கு தனுஷ்கோடி மற்றும் தலைமன்னாரில் துறைமுகம் அமைக்க வேண்டும். இதற்காக எழுபது லட்சம் ஒதுக்கீடு செய்து பணிகளை துவங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பாலம் கட்டுவதற்கு அனைத்து பொருட்களும் இங்கிலாந்தில் இருந்து கப்பல்கள் மூலம் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது. குஜராத்தைச் சேர்ந்த கட்ஸ் கரோலி குடும்பத்தார் பாலம் கட்டும் பணியில் ஈடுபட்டனர். இவர்களால் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு தடைகளை கடந்து கடலுக்குள் நூத்தி நாற்பத்தி நான்கு தூண்களுடன் பாம்பன் பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூனில் கட்டி முடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்தும் தனுஷ்கோடி தலைமன்னார் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. கடலுக்குள் அமைக்கப்பட்ட நூத்தி நாற்பத்தி ஆறு தூண்கள் ரயில் பாலத்தை தாங்கி நிற்கின்றன. இந்த தூண்கள் கட்ட நான்காயிரம் டன் சிமெண்ட் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் ஒரு நாள் டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னை நோக்கி சென்ற ரயில் பாம்பன் பாலத்தை கடந்து சென்றபோது அதிர்வுகள் அதிகம் இருந்ததாக அபாய ஒலி எழுந்தது. இதையடுத்து பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மறு உத்தரவு வரும் வரை பாம்பன் தூக்குப்பாலம் வழியாக ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்படும் ரயில்கள் மற்றும் ராமேஸ்வரம் நோக்கி வரும் ரயில்கள் அனைத்தும் மண்டபம் ரயில் நிலையத்தில் இருந்து இயக்கப்படுகின்றன. பாம்பன் தூக்கு பாலத்தை பொறியாளர்கள் ஆய்வு செய்து தொழில்நுட்ப கோளாறு சீர் செய்தனர். இருப்பினும் நூத்தி பத்து ஆண்டுகள் பழமையான பாம்பன் ரயில் பாலத்தில் மீண்டும் ரயில் போக்குவரத்து தொடங்கினால் விபத்துக்கள் ஏற்படாமல் என முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தேதி குறிப்பிடாமல் பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில் சேவையை நிறுத்தியுள்ளது தென்னக ரயில்வே. நூற்றாண்டு காலமாக பலரை சுமந்து ரயில் சேவையாற்றி வந்த பாம்பன் பாலத்தில் திடீரென ரயில்வே துறை ரயில் சேவையை நிறுத்தியது உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் துறைமுகத்தில் பிடிக்கப்படுகின்ற மீன்கள் மீன்களாகவும் சில நாட்கள் கடந்து கருவாடுகளாகவும் ரயிலில் வெளியூர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ரயில் கட்டணமும் குறைவாக இருந்தது. அவற்றை ஏற்றி செல்வதற்கும் வசதியாக ரயில் போக்குவரத்து இருந்தது. ஆனால் தற்போது ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதால் பேருந்துகளில் மீன்களையும் கருவாடுகளையும் ஏற்றி செல்லும் பொழுது அதன் துர்நாற்றம் மக்களை பாதிக்கிறது என்று பலர் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் தங்களுடைய வாழ்வாதாரம் வியாபாரம் அனைத்தும் பாதிக்கப்படுவதாகவும் மீனவ குடிமக்கள் இன்றும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். அந்த அளவிற்கு ராமேஸ்வரம் சுற்றுலா பயணிகளையும் ராமேஸ்வரம் செல்லும் பக்தர்களையும் ராமேஸ்வரம் மக்களையும் ராமேஸ்வரம் வியாபாரிகளையும் மீன் மற்றும் கருவாடு செய்யும் மீனவ மக்களையும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலாக அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு பெரிதும் பங்காற்றிய இந்த பாம்பன் ரயில் பாலம் இன்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது பெரிய சோகமான சம்பவமாகும். ஆனால் தொடர்ந்து பல அமைப்புகள், பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்களிடம் தொடர்ந்து பாம்பன் பாலத்தில் ரயில் இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதே சமயம் பாம்பன் பாலத்தை நினைவு சின்னமாக அறிவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகள் எழுந்துள்ளது. தமிழ்நாட்டின் அடையாளமாக இருக்கும் இந்த பாம்பன் தூக்கு பாலத்தை அப்புறப்படுத்தாமல் நூற்றாண்டு நினைவு சின்னமாக அறிவித்து பாதுகாக்க வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கையாகும்.
ஆனால் ரயில்வே அதிகாரிகள் பாம்பன் பாலத்தில் கடல் அரிப்பின் காரணமாக பல இடங்களில் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் ரயில் பாலத்தின் உறுதித்தன்மை குறைந்துள்ளதால் மக்களின் பாதுகாப்பு கருதி பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில் சேவை நிறுத்தப்பட்டது என கூறுகிறார்கள். பாம்பன் பழைய ரயில் பாலம் சுமார் நூற்றாண்டை கடந்து உள்ளதால் அடிக்கடி தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு வருகிறது. எனவே பழைய ரயில் பாலம் அருகே புதிய ரயில் பாலம் கட்டும் பணி முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. புதிய ரயில் பால பணிகள் நிறைவடைந்து அதில் விரைவில் ரயில் சேவை தொடங்கப்பட்டு மீண்டும் மண்டபம் ராமேஸ்வரம் இடையே ரயில் சேவை தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் என்பது உலக வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. அதில் ஆங்கிலேயர்கள் வணிகத்துக்காக கட்டியிருந்தாலும் அதில் அதிகம் பயனடைந்தது இந்திய மக்கள்தான், Tamil nadu மக்கள்தான். Rameswaram meenavargal, ராமேஸ்வரம் பொதுமக்கள், இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து வரும், வட மாநிலங்களிலிருந்தும் வருகின்ற பக்தர்கள், ராமேஸ்வரம் கடலில் நீராடும் பக்தர்கள் என்று பல மக்களுக்கு அதிகம் உதவியது அந்த பாம்பன் ரயில் பாலம். வரலாற்று சிறப்புமிக்க அந்த பாம்பன் ரயில் பாலத்தை நினைவு சின்னமாக போற்ற வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கூறுவது பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. பல ஆண்டுகள் மக்களை சுமந்த, வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை சுமந்த, மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சுமந்த அந்த பாம்பன் பாலத்தின் பெருமையை போற்றுவோம்.